விஜய் பனியூர் விட்டு வெளியே அப்படின்னு சொல்றவங்களுக்கு என் வீடு எதுன்னு தெரியுமா முதல்ல என் வீடு எங்க இருக்குனாவது தெரியுமா என்ன சீண்டி பார்க்கறதா நினைச்சு கிண்டலும் கேள்விமா பேசுறவங்களுக்கு நான் சொல்றேன் இந்த தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு சொல்றாங்களே அது மத்தவங்களுக்கு வேணா ஸ்டேட்டா இருக்கலாம் ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் என் தாய் நாடானா தமிழ்நாடுதான் என் வீடு என் வீட்ல மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா எட்டு கோடி பேர் இருக்காங்க ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் என் வீட்டு மக்கள் ஏன் குடும்பம் ஏன் உறவு ஏன் சொந்தம் எனக்கு எல்லாமும் கொடுத்த எட்டு கோடி சொந்தங்களுக்கு இனிமே எல்லாமும் கூட நீக்க போறது இந்த விஜய் மட்டும்தான் தமிழ்நாட்டோட முதல் படைகீரனா தமிழ்நாட்டோட முதல் பாதுகாவலனா அவங்க கூடவே குறிக்கோள் இன்னைக்கு இந்த உங்க கிட்ட ஓட்டு கேட்டு மட்டுமே வரல உங்ககிட்ட நீதி கேட்டு ஆக்சுவலா உங்களுக்காக நீதி கேட்கறதுக்காக தான் அரசியலுக்கு ஆனா இன்னைக்கு நான் உங்க கிட்ட நீதி கேட்கறதுக்காக வந்திருக்கிறேன் இந்த விஜய் என்னங்க தப்பு பண்ணா தன்னை நேசிச்ச தன்னுடைய மக்களுக்காக அரசியலுக்கு வந்தா அது ஒரு தப்பா எல்லாத்தையும் ஒதுக்கி தள்ளிட்டு மக்களுக்காக மட்டுமே வந்த அது ஒரு தப்பா இந்த மத்த கட்சிகளுக்கு மாநாடு நடத்துறதுக்கோ பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கோ இல்ல ஹால் ஃபங்க்ஷன்ஸ் நடத்துறதுக்கோ பர்மிஷன் கொடுப்பாங்க இடம் கொடுப்பாங்க ஆனா நமக்கு மட்டும் இடம் கொடுக்க மாட்டாங்க கொடுக்கவும் விட மாட்டாங்க இது என்னங்க நியாயம்

இந்த விஜய் உண்மையான மன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும் நமக்கு எதிராக சதி செய்யறது யாரு நமக்கு எதிராக சூழ்ச்சி செய்யறது யாரு நமக்கு எதிராக பழி போடுறது யாரு யாரெல்லாம் ஒன்னா சேர்ந்து இதெல்லாம் செய்யறாங்கன்றது உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும் அதனால என்னோட சொந்தங்களாகிய உங்ககிட்ட வந்து நான் நீதி கேட்காம வேற யாருக்கிட்ட தான் போய் கேட்பேன் செல்ஃபே எடுக்காத ஒரு கூட்டணி கணக்கு செல்ஃபே எடுக்காத ஒரு அழல பழைய கணக்கு இதெல்லாம் வேலைக்கே ஆகாது ஆணித்தரமா அடிச்சு சொல்றேன்

செவிலிய அடுத்து நம்மளுடைய ஜென்சி அடுத்த இளம் தலைமுறையினருக்கும் உடனே நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் இந்த பணத்தை கொடுத்து ஏமாத்தி ஓட்டு வாங்குற அந்த கலாச்சாரம் ஒழியனும் பணத்தை கொடுத்து ஏமாத்தீங்க உங்களை பணத்தை கொடுத்து ஏமாத்த எல்லாரும் கொஞ்சம் பிடி கையைப்படிங்க எனக்காக நான் சொல்றதை கொஞ்சம் ரிப்பீட் பண்ணுங்க எங்க ஓட்டு எங்க உரிமை எங்களை யாரும் விலைக்கு வாங்க முடியாது எங்கள் ஓட்டு விசில் சின்னத்துக்கு தான் வேற யாரையும் தம்பி ஏமாற மாட்டோம் கேட்டுச்சா சார் இனிமே நீங்க கொள்ளையடிச்சு அடிச்சு வச்சிருக்கிற பணம் எல்லாம் வேஸ்டா போகுது குப்பையில தான் தூக்கி போடணும் உங்களுடைய இந்த ஊழல் ஆட்சியும் மக்கள் குப்பையில தான் தூக்கி போட போறாங்க அடுத்து ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற என்னுடைய குட்டி நண்பா நண்பீசுக்கும் சொல்லணும்னு நினைக்கிறேன் வீட்டில் டிவியில் உட்கார்ந்து இந்த பிரச்சார மீட்டிங்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க உங்களையும் உங்களுடைய ஃபியூச்சரையும் மைண்டில் வச்சுக்கிட்டு தான் நாம் அரசியலுக்கே வந்திருக்கிறோம் அதனால எனக்காக நீங்கள் ஒன்று செய்யணும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க நான் நிறைய கியூட்டான வீடியோஸ்லாம் நான் பார்க்குறேன் லைக் உங்க அம்மா அப்பா கிட்ட மைக்க நீட்டி யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு போடுவீங்க பின்னாடி இருந்த அந்த பையன் அம்மா விஜய் சொல்லுமா அப்பா விஜய் சொல்லுமா அப்படின்னு நிறைய அந்த கியூட்டான வீடியோஸ்லாம் எல்லாம் அதை தொடர்ந்து தயவு செஞ்சு அதை தொடர்ந்து கண்டினியூ பண்ணுங்க உங்க வீட்டுல இருக்கிற உங்களுடைய அப்பா அம்மா தாத்தா பாட்டி பெரியப்பா பெரியப்பா சித்தி சித்தப்பா அத்தை மாமா ஓட்டு போடுற வயசுல இருக்கிற அண்ணன் அக்கா எல்லாரையும் விசில் சின்னத்துக்கு ஓட்டு போட சொல்லுங்க விசில் சின்னத்துக்கு ஓட்டு போட வைங்க இந்த தேர்தல் நெருங்கின இந்த நேரத்தில் பொலிட்டிக்கலா ஸ்பீக்கிங் டு த பாயிண்ட் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லணும் நாங்க அரசியலுக்கு வந்தது எந்த கட்சியும் ஒழிக்கிறதுக்கோ அழிக்கிறதுக்காகலாம் நாம அரசியலுக்கு வரல யார் மேலேயும் தனிப்பட்ட ஒரு வன்மமோ இல்ல தனிப்பட்ட கோபமோ அப்படிலாம் யார் மேலேயும் கிடையாது இந்த மத்தவங்க மாதிரி இந்த வெறுப்பு அரசியல் பண்றதுக்காக நாம அரசியலுக்கு வரல அரசியல் ரீதியா நம்மளுடைய எதிரிகள் யாருன்னு டிக்ளேர் பண்ணிட்டு தேர்தலில் நின்று ஜெயிச்சு மக்களுக்காக எங்களோட நன்றி கடனை செலுத்துறத்துக்காக தான் நாம் அரசியலுக்கே வந்துருக்கோம் ஜஸ்ட் ஃபார் மேட் க்ளியர் அவங்களை கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி அவங்களோட இயலாமையை மறைக்கிறதுக்காக இந்த ஏடின் டி டீம் இதெல்லாம் கூட சேர்த்துக்கிட்டு ஒரே விஷயத்த சொல்லி அழுகுறாங்கல்ல என்னன்னு சொல்லி அழுகுறாங்க அனுபவம் இல்லாதவங்களால எப்படி ஆட்சி அதிகாரத்தை செய்ய முடியும் அப்படின்னு ஒரே விஷயத்த சொல்லி அழுகுறாங்கல்ல அந்த அழுகைக்கு நாம ஒரு பதிலடி கொடுக்கணும்ல மக்களே நான் உங்களையே கேட்கிறேன் தெரியாம தான் கேட்கிறேன் இந்த அனுபவம் அனுபவம் அனுபவம்னு சொல்றாங்களே அதிகாரத்தை வச்சு மக்கள் பணத்தை கொள்ளி அழைச்சதை தாண்டி வேற ஏதாவது கொம்பு மலைச்ச பெரிய அனுபவம் இவங்களுக்கு இருக்குதா அடுத்தவங்க அடுத்தவங்க ஆரம்பிச்ச அரசியல் கட்சியில் அடுத்தவங்களுடைய அட்ரஸ்ல அரசியல்வாதிகளா இவங்க எல்லாருக்கும் ஒரு சவால் என்ன மாதிரி தனியா மாதிரி சொந்தமா ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஒரு சதவீதம் அட்லீஸ்ட் ஒரு சதவீதம் வாக்கு வாங்கி காட்டுற அந்த தில் இருக்குதா திராணி இருக்குதா முப்பது வருஷமா மக்கள் இயக்கமா இருந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு அரசியல் கட்சியா வளர்ந்து இந்த கூட்டணி கட்சிகள் மட்டுமே நம்பி எழுபத்தி அஞ்சு வருஷ கட்சி வருஷ நின்னு இந்த ரெண்டே வருஷத்துல முதன்மை சக்தியா வளர்ந்து முப்பது சதவீதத்தையும் தாண்டி இன்னைக்கு மக்கள் ஆதரவை பெற்று நமக்கு அனுபவம் இல்லையா உங்களுடைய அனுபவம் என்னன்னு சொல்லட்டுமா கட்சி ஆரம்பிச்ச அண்ணாவை மறந்தது கட்சி ஆரம்பிச்ச எம்ஜிஆர் அவர்களை மறந்தது கட்சியை வளர்த்த ஜெயலலிதா மேடம் அவங்களை மறந்தது இவங்க எல்லாரும் சொன்ன விஷயங்கள் பேசின விஷயங்கள் எதை விஷயங்கள் எல்லாத்தையும் மறந்தது இவங்களுக்கு நமக்கு அனுபவம் இல்லையா நமக்கு அனுபவம் இல்லதா கொள்ளை அடிக்கிறதுலாம் எங்களுக்கு அனுபவம் இல்லதா அதெல்லாம் எங்களுக்கு சுட்டு போட்டால வராது

மக்கள் சக்தியின் துணையால மக்கள் மேல அக்கறையா இருக்கக்கூடிய நல்ல அதிகாரிகளின் துணையால சூப்பரான ஒரு நல்லாட்சி என்னால குடும்ப முடியும் செஞ்சு காட்டுறேன்